என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்திய செங்கோட்டையன் செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்த அந்த ஒரு நாள் பிரஸ் மீட்டோடு செங்கோட்டையனுடைய வெடி புஸ்வானமாகிவிட்டது. நம்ம செங்கோட்டையன் பேசுவதற்கு ஒரு நாள் முன்பே ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த காணொலியில தெளிவா பேசியிருந்தோம். செங்கோட்டையன் அவர்கள் போடவிருக்கின்ற வெடி வெடிக்குமா அல்லது புஸ்வானமாக போகுமா என்ற கேள்வியே நம்ம முன்வைத்திருந்தோம். அதே போன்று செங்கோட்டையனுடைய வெடி புஸ்வானமாக போய்விட்டது. இப்பொழுது செங்கோட்டையன் அவர்களை கட்சி பொறுப்புகளிலிருந்து எடப்பாடி அவர்கள் நீக்கிவிட்டார். அவருடைய சகாக்களையும் கட்சி பொறுப்பிலிருந்து எடப்பாடி அவர்கள் நீக்கிவிட்டார். இப்பொழுது அதிமுகவில் செங்கோட்டையன் இவருடைய சமகால சீனியர்களின் உதவியை நாடி இருப்பதாக ஒரு தகவல் நமக்கு கிடைக்கிறது. இவருடைய சமகால சீனியர்கள் இப்பொழுது யார் இருக்கிறார்கள் அப்படின்னா, செம்மலை இருக்கிறார், கே பி முனுசாமி இருக்கிறார், நத்தம் விஸ்வநாதன் இருக்கிறார், இது போன்று இன்னும் சிலர் இருக்கிறார்கள். தங்கமணி, வேலுமணி கூட இவருடைய சமகாலத்தை சார்ந்தவர்கள் தான், கொஞ்சம் ஜூனியர்கள் அவர்கள். செங்கோட்டையன் அவர்கள் இப்பொழுது வெளிப்படையாக செய்தியாளர்களிடம் பேசிய அத்தனை விஷயங்களும் ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு Thangamani, Velumani, Sengottaiyan, C V Shanmugam, K P Munusamy, Natham Viswanathan இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என்று இவர்கள் ஒரு முயற்சி செய்தார்கள். ஆனால் இந்த முயற்சி நிராகரிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு செம்மலை அவர்கள் ஒரு பேட்டியில சொல்றார். ஏற்கனவே இந்த முயற்சிகள் எல்லாம் செய்யப்பட்டதுதான், ஆனால் இதுவெல்லாம் நிராகரிக்கப்பட்டு விட்டது. ஆனால் நிராகரிக்கப்பட்டு விட்ட ஒரு பிரச்சனையை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் மீண்டும் செங்கோட்டையன் கையில் எடுத்திருப்பதின் நோக்கம் என்ன அப்படின்னு செம்மலை ஒரு கேள்வி எழுப்புறார். அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்திருந்தாலும் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி எந்த விதத்திலும் சரியவில்லை. அதிமுக அப்படியே இருக்கிறது, கட்டுக்கோப்பாக. எடப்பாடி பழனிசாமி அவருடைய பின்னால் அதிமுக கட்டுக்கோப்பாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது திரு செங்கோட்டையன் அவர்கள் எப்படி கட்சியின் தலைமைக்கு இவர் கெடு விதிக்கலாம் என்ற ஒரு கேள்வியை செம்மலை முன்வைக்கிறார்.
ஆனால் செம்மலை மட்டும்தான் இந்த கேள்வியை முன்வைக்கிறார். எப்படி செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் ஒரு பிரச்சனை இப்பொழுது கிளப்பினாரோ, இதே போன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக இன்னும் ஒரு நான்கு நபர்கள் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல அதிருப்தியில இருக்கிறார்கள். இவர்களும் வெகு விரைவில் தலைமைக்கு எதிரான முடிவை எடுப்பார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் கிடைக்கிறது. அது K P Munisamy, Thangamani, Velumani, K P Anbazhagan போன்ற இந்த நான்கு பேரும் வந்துட்டு எடப்பாடியின் மீது அதிருப்தியில் இருப்பதாகவும் இவர்களும் எடப்பாடி அவர்களுக்கு எதிராக முடிவை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் கிடைக்கிறது. ஒருவேளை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்கள், சீனியர்கள், மூத்த உறுப்பினர்கள் அனைவரும் தொடர்ந்து எடப்பாடிக்கு எதிரான இப்படி ஒரு முடிவை எடுத்துக்கொண்டிருந்தால் அதிமுக மீண்டும் தேர்தலில் பின்னடைவை சந்திக்குமோ என்ற அச்சம் வந்துட்டு அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கு ஏற்படு தொண்டர்களுக்கு ஏற்பட்டு விடுமோ அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்பில்லை. செங்கோட்டையன் அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முடிவு அவருக்குத்தான் பாதிப்பை கொடுத்ததே தவிர அந்த கட்சிக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்கல. இப்பொழுது செங்கோட்டையனுடைய பதவி பறிக்கப்பட்டது. மாற்று நபரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நியமித்து விட்டார். அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் அதிமுகவில் உள்ளவர்கள் அல்ல, அதிமுகவை வெளியிலிருந்து சில நபர்கள் இயக்குகிறார்கள். அதிமுகவிற்கு உள்ளே இருக்கின்ற மூத்த உறுப்பினர்களை. அந்த நபர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து மக்கள் மத்தியில செல்வாக்கை பெற்று வருகின்ற சூழ்நிலையில எடப்பாடிக்கு எதிராக மக்கள் இருப்பது போன்ற ஒரு பிம்பத்தை காட்ட வேண்டும் என்று திட்டமிட்டே அதிமுகவை சீர்குலைப்பதற்கு இப்படி ஒரு வேலையை திமுக தான் செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதை நிரூபிக்கின்ற விதத்துல தான் நேற்று ராணிப்பேட்டையில் நடந்த ஒரு கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி அவர்களுடைய கட்சியே இன்னும் சில நாட்கள்ல ஆம்புலன்ஸ்ல ஏற்றப்படும் அப்படின்னு சொல்றாரு. எடப்பாடி அவருடைய கட்சி ஆம்புலன்ஸ்ல ஏற்றப்படும். ஏன்னா எடப்பாடி அவர்கள் வந்துட்டு ஆம்புலன்ஸுக்கே வழி விடாம அவர் அவ்வளவு கொடுமைகளை பண்றாரு அப்படின்ற விஷயத்தை சூசகமாக வெளியிடுகிறார் உதயநிதி ஸ்டாலின். அதிமுகவின் தொண்டர்களின் மனநிலைமை எப்படி இருக்கிறது அப்படின்னா, எப்படியோ ஒரு வழியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு எதிராக செயல்பட்ட எல்லோரையும் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். இனி அதிமுகவை யாராலும் அசைக்க முடியாது. கட்சிக்கு எதிராக செயல்பட்டவர்கள் அனைவரையுமே கட்சியிலிருந்து வெளியேற்றி விட்டதால இனி அதிமுக வந்துட்டு ஒன்றுபட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடும் அப்படின்னு எடப்பாடியினுடைய நம்பிக்கையை கொண்ட தொண்டர்கள் பேசுகிறார்கள். அதற்கு ஏற்றாற் போலதான் எடப்பாடி அவர்களுடைய நடவடிக்கையும் இருக்கிறது.
இப்பொழுது செங்கோட்டையனுக்கு எடப்பாடி அவர்கள் வைத்திருக்கின்ற இந்த செக்கு, இனி அதிமுகவில் இப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்கள் கட்சியினுடைய தலைமைக்கு எதிரான மனநிலையை கொண்டு இவர்கள் ஒரு புறம் பிரஸ் மீட்டை நடத்தி இவர்கள் கட்சிக்கு கெடு வைக்கின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இனி அதிமுகவில் நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒருவர் செய்ததற்கே அடுத்த கணம் அவருக்கான ரியாக்ஷனை கொடுத்து விட்டார் எடப்பாடி. அடுத்து Thangamani, Velumani, Viswanathan, K P Munisamy, K P Anbazhagan போன்றவர்கள் எல்லாம் அதிமுகவிற்கு எதிராக எடப்பாடி அவர்களுக்கு எதிரான ஸ்டாண்டை எடுப்பார்கள் என்று சில திமுகவினுடைய ஊடகங்கள் தான் செய்தியை வெளியிட்டு இருக்கு. ஆனால் நாம் மேற்கோள் காட்டிய இந்த நபர்கள் அனைவருமே எடப்பாடியினுடைய வலது கரமாக நிற்கிறார்கள். அது வேலுமணி தங்கமணியாக இருந்தாலும், சி வி சண்முகமாக இருந்தாலும், கே பி முனிசாமியாக இருந்தாலும், கே பி அன்பழகனாக இருந்தாலும் இவர்கள் எல்லோருமே எடப்பாடியினுடைய வலதுகரமாக இருக்கிறார்கள். எடப்பாடி எதை முன்மொழிகிறார்களோ அதை இவர்கள் வழிமொழிந்து செயல்படுகிறார்கள். இது நாள் வரையில் அப்படிதான் அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது செங்கோட்டையன் எடுத்த முடிவு அவருக்குத்தான் தலைவலியை உருவாக்கியதை தவிர யாருக்கும் எந்த ஒரு அதிர்ச்சியையும் அந்த கட்சியில் ஏற்படுத்தலை. ஆகையால் அதிமுகவை இன்னொரு முறை சிதறு தேங்காய் போல உடைத்து அதில் நாம் குளிர்காய்ந்து விடலாம் என்று திமுக எண்ணுவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பலிக்க வாய்ப்பில்லை. அதிமுகவை பல தொந்தரவுகளுக்கு மத்தியில, பல குடைச்சல்களுக்கு மத்தியில, திமுகவினுடைய பல உள்ளடி வேலைகளுக்கு மத்தியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அத்தனையும் சமாளித்து அதிமுக என்ற அந்த இயக்கத்தை அவருடைய கட்டுப்பாட்டில் அவருக்கு பின்னாடி கொண்டு போயிட்டார். இன்றைக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்கள் மத்தியில உண்மையாகவே வலம் வர தொடங்கிவிட்டார். ஆகையால இனி அதிமுகவில் இருப்பவர்கள், நாம் மேற்கோள் காட்டிய அந்த பல மூத்த உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் திமுகவிற்கு எதிரான செய்தி சேனல்கள் வெளியிடுகின்ற அந்த செய்திகள் அத்தனையும் பொய் செய்திகளே என்பது கண்டிப்பாக செய்தி. திமுகவிற்கு எதிரான அந்த ஊடகங்கள் வெளியிடுகின்ற அத்தனை செய்திகளும் பொய் செய்திகளே என்பது மீண்டும் ஒரு ஓபிஎஸ் ஆக செங்கோட்டையன் மாறிவிட்டார். ஆனால் செங்கோட்டையனை போன்று இனி யாரும் அந்த இயக்கத்தில் மாறுவது கொஞ்சம் கஷ்டம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி அவர்களுடைய முயற்சி ஒருவேளை அவருக்கு சக்சஸை கொடுத்து விட்டால் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகாரத்தை கைப்பற்ற வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றி ஒருவேளை முதல்வராக அமர்ந்து விட்டால் ஸ்டாலினுடைய கனவும் உதயநிதியினுடைய கனவும் மற்ற திமுகவினுடைய கனவுகளும் மீண்டும் நனவாகும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். என்ன நடக்கும் அடுத்தடுத்த நாட்களில் தொடர்ந்து நாம் பார்ப்போம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.